நாடகம் இல்லை, நடிப்பில்லாத நாடகம் இல்லை, துடுப்பில்லாத படகு இல்லை, போராட்டம் இல்லாத வாழ்க்கை இல்லை. இந்த ஊர்வாழ் மக்கள் இல்லாமல் இந்த பட்டி மன்றமே இல்லை என்பதை அழகாக நிரூபித்துக் கொண்டிருக்கும் ஆண் சிங்கங்களுக்கும் பெண் தங்கங்களுக்கும் ஒரு பணிவான வணக்கத்தை சொல்லி, நடுவர் அவர்களே, இந்த உலகத்துல எதை தொட்டாலும் கேட்பாங்க காசு.
சொல்லி காசு.
இந்த ஊர் மக்கள்னாலே சம மாசு. நடுவர் நடுவர்களே, நீங்க என்ன சாதாரண நடுவராங்க?
நீ முதல்ல பேசு, அப்புறம் ஸ்பெஷல் மசாலா தோசை நடுவரா,
இல்ல கொஞ்சம் பெப்பர் கூட சேர்த்துக்கங்க, முட்டை தோசையிலையும் போடலாம்.
அது ஆஃப் ஆயில போடுவாங்க. நீங்க பேசுங்க எக்கு
நடுவர்களே, உங்களை பத்தி நாலு வரி கவிதை எழுதிட்டு வந்திருக்காங்க. அந்த கவிதையை சொல்லும் போது இங்க இருந்து ஆண்கள் பெண்கள்ட்ட இருந்து எப்படி கைதட்டு பறக்கும்னு பாருங்க.
எங்க சொல்லு பாப்போம்.
உண்மையிலே எங்க நடுவர் சாதாரண நடுவர் இல்லைங்க. நீங்கள் ஸ்பீடாக பேசுவதில் நீங்கள் ஒரு ஹீரோ ஹோண்டா, ஜில்லுன்னு பேசுவதில் நீங்கள் ஒரு ஜிகர் தண்டா, தாகம் தணிப்பதில் நீங்கள் ஒரு ஃபேண்டா.
ஜிகர் தண்டா வேண்டா
உங்களை போல் நடுவர் இந்த தமிழ்நாட்டுல உண்டா?
உண்டா
அந்த எதிரணிக்கு தீர்ப்பு சொல்ல நீங்களோட மண்டா.
மண்டா. நீ ஏன் ஊரு ஊரா சாப்பிட்ட ஆயிட்டா குண்டா, நீ ஒரு கறி பிடிச்ச இம்பாலா அண்டா.
நடுவர் அவர்களே, காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு. நடுவர் அவர்களே,
நான் அப்படி ஓரமா வச்சு கொஞ்சம்.
பா என்ன பேச்சுங்க ரெண்டு பேரும். ஆனா உண்மையில நடுவர் அவர்களே, இந்த மின்சாரம் இல்லைன்னா வீடு மட்டும்தான் இருட்டா இருக்கும். சொந்த பந்தங்கள் இல்லைன்னா அவங்களுடைய வாழ்க்கையே இருட்டா போயிரும். மறந்துட்டு பேசிட்டு போய்.
அதனாலதான் நாங்க யூபிஎஸ் பேட்டரி வைக்கிறோம்.
உண்மையிலே சொந்தம்னாலே ஒரு அன்பு, சொந்தம்னாலே ஒரு பண்பு, சொந்தம்னா ஒரு தெம்பு. அவங்கள நம்பு.
இந்த ஓரமா கிடக்க கம்பு
நடுவர்களே, இவ்வளவு பேசுறாங்கல்லங்க. ஆண்பாலும் பெண்பாலும் அன்பால் இணைவது திருமணம். அப்படிப்பட்ட திருமணத்துக்கு பொண்ணு பார்க்க போகும் பொழுது இவங்களுடைய சொத்து பத்திரத்தையோ பணக்கட்டையோ ஒரு தட்டு நிறைய வச்சு தலையில தூக்கி வச்சுக்கிட்டு போய் உங்க வீட்டுல பொண்ணு இருக்கா, உங்க வீட்டுல பொண்ணு இருக்கான்னு கேட்டா பொண்ணு கொடுப்பாங்களா நடுவர் அவர்களே?
கொடுக்க மாட்டாங்க.
அப்படி எங்களுடைய சொந்த பந்த அத்தை மாமா மச்சான் அங்காளி பங்காளி எல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு பஸ்ஸோ வேணும் எடுத்துக்கிட்டு போய் பொண்ணு கேட்டா தானே பொண்ணு கொடுப்பாங்க.
அது உண்மைமா?
அப்படி பொண்ணு கொடுக்கும் பொண்ணை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தோம்னா மனசு எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்?
அப்படி மகிழ்ச்சியா நிறைவா இருக்கும். அந்த பொண்ணை நினைச்சு வாழ்க்கை எப்படி தெரியுமா இருக்கும்?
எப்படி இருக்கும்?
அப்படி தங்க பதக்கத்தின் மேலையா இருக்குமுங்க.
ஆஹா ஆஹா. லேசா ஒரு கைதட்டு கொடுக்கணும்.
நடுவர் அவர்களே, அப்படி சொந்த பந்தம் குடும்பத்துக்குள்ள வந்தா தானங்க மகிழ்ச்சி கிடைக்கும். உண்மையில பாருங்க, எங்க பெண்கள்லாம் அழகா மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போட்டிருக்காங்க. ஏன் பெண்கள் மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போட்டிருக்காங்க?
யா
கட்டுன புருஷன் தான் மேட்சா இல்ல, போட்டுக்கிற ட்ரெஸ்ஸாவது கொஞ்சம் மேட்சா இருக்கட்டும். என்னதான் நடுவர்
நாங்க ஆம்பளை ஏன் தெரியுமா மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போடுறது இல்ல, கட்டுனதும் மேட்சா இல்ல, கட்டிக்கிறதும் மேட்சா இல்லைன்னு போயிருவோம், அவ்வளவுதான்.
ஏன் போடுறது இல்ல? இவ்வளவு பேச்சு பேசினார்ல நம்ம அபு சார்லாம். வீட்டுல பொண்டாட்டிய பார்த்து ஒரு நாளைக்கு எத்தனை டீங்க போட்டு கூப்பிடுறாரு? காலைல தூங்கி எஞ்சத்துல இருந்து ஏய் பேஸ்ட் கொண்டாடி, பிரஸ் கொண்டாடி, துண்டு கொண்டாடி, இட்லி கொண்டாடி, சட்னி கொண்டாடி எத்தனை டீ போடுறாரு. என்னைக்காவது மனைவி இருந்தா நான் காப்பி
இன்னைக்கு விழுவ மாட்டேன், கீழே உருண்டு.
அப்படின்னு சொல்றோமா நடுவர் அவர்களே? எங்க சொந்த பந்தம் யாராவது சொந்த பந்தங்களை அப்படி சொல்ல மாட்டோம். இப்ப நைட் ரெண்டு மணிக்கு ஒரு குழந்தை அழுகுதுங்க. நைட் ரெண்டு மணிக்கு குழந்தை அழுகும்போது இவங்களோட சொத்து பத்திரத்தையும் பணக்கட்டையும் எடுத்து அந்த குழந்தை முன்னாடி இப்படி ரோ ரோன்னு ஆட்டினா அந்த குழந்தை அழுகை நிப்பாட்டுவாங்க.
பெத்த தாயி தன்னுடைய நெஞ்சோடு அணைச்சு வச்சு கொஞ்சும் போதுதான் அந்த பெத்த குழந்தை அழுகையை நிப்பாட்டுமா.
அப்படிப்பட்ட வாழ்க்கை எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்?
அப்படி நம்பிக்கை இல்லாத இடத்தில் அன்பு இருக்காது, அன்பு இல்லாத இடத்தில் சந்தோஷம் இருக்காது, சந்தோஷம் இல்லாத இடத்தில் வாழ்க்கை இருக்காதுங்க. அப்படி நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் கொடுப்பது அப்படி சொந்தமான உறவு. அப்படிப்பட்ட உறவு எப்படி தெரியுமா இருக்கும்?
எப்படி இருக்கும்?
அப்படி தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதுமா இருக்கும்.
ஆஹா ஆஹா, இம்பாலா.
நடுவர் அவர்களே, என்னைக்குமே சொந்த பந்தங்கிற உறவு இருக்கும் பொழுது குடும்பத்துல மகிழ்ச்சி கிடைக்குங்க. எங்க அத்தா மாதிரி பாசக்கார மனுஷனை மாட்டுல பார்க்க முடியாது.
அப்படியா?
மனுஷன் காலையில ஏழு மணிக்கெல்லாம் டான்னு எந்திரிச்சிருவாரு.
அப்பதான் தெரியும் போல.
எந்திரிச்சு என் முகத்துல தாங்க முழிக்கணும்னு ஆசைப்படுவாரு.
கிரகந்த
காலையில ஏழு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு தங்க குட்டி அப்படிம்பாரு.
கண்ணு தெரியாது உன்னத்தான்
என்னத்தான் எங்க மாமியார் சொல்லுவாங்க, பன்னி குட்டிய தங்க குட்டிக்கிறான் பாரு அப்படிம்பாங்க.
அந்த அம்மா கண்ணு நல்லா தெரியும் போல.
ஆனா பட் அதை பத்தி நான் கேர் பண்றது இல்ல நடுவர்களே.
நீ கேரே பின்றது இல்லையே. எங்க உன் கூந்தலை தூக்கி முன்னாடி போடுவா. அப்போ என்ன இருக்கு குறைச்சலுக்கு?
ஏன் நடுவர்களே, இதுக்கு என்ன குறைச்சல்?
பாத்தியலா கூந்தலை பொங்கலுக்கு வெள்ளை அடிக்கிற கட்ட பிரசு மாதிரியே இருக்கு.
அப்படியே தங்க குட்டினோன்னா அப்படியே ஜிங்குன்னு அத்தா முன்னாடி போய் நின்னு, யாத்தா டெய்லி காலையில என் முகத்திலே முழிக்கிறீங்களே, அவ்வளவு பாசமாத்தான் அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் ஒரு வார்த்தை சொன்னாரு பாருங்க, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, உன்னைய உத்து பார்ப்பேன், இருட்டாயிருக்கும், இன்னும் விடியலைன்னு படுத்து தூங்கிடுவேங்கிறாருங்க மனுஷன்.
என்ன இதுக்கு பேர் தான் விடியா மூஞ்சிங்கிறது.
என்னதான் நான் விடியா முஞ்சியா இருந்தாலும் கூட எங்க அத்தா வாழ்க்கை விடியறது என்னாலதாங்க.
பாலா
ஆனா உண்மையில நடுவர் அவர்களே, அப்படிப்பட்ட குடும்ப வாழ்க்கைங்கிறது எப்படி தருமா இருக்கும்? சொந்த பந்தத்தோட இருந்தோம்னா அப்படி விண்ணோடு முகிலோடு விளையாடும் வெண்ணிலவா இருக்கும்.
எப்படி இருக்கும்? ஆஹா ஆஹா ஆஹா.
நடுவர் அவர்களே,
அந்த பாட்டை எழுதி வச்சிருந்தேன் காணாம். எவனா எதிரிய தூக்கிட்டாங்க.
ஆனா உண்மையில நடுவர்களே, போன வாரம் பாருங்க, எங்க அத்தா வேர்க்க விறுவிறுக்க ஒடியாந்தாருங்க. நான் அப்படியே பதறி போய், யாத்தா இப்படி வேர்க்க விறுவிறுக்க ஓடி வரீங்களேன்னு கேட்டேன். என்னை ஒரு நாய் துரத்திருச்சுடி அப்படின்னாரு.
ஐயோ,
நாய் துரத்திருச்சா, எங்கேயாவது கடிச்சிருச்சா தான் அப்படின்னு கேட்டேன். கடிக்க வந்துச்சுடி, உங்கள்கிட்ட ஆதார கடை காட்டினேன், திரும்பி போயிருச்சுடி அப்படின்ட்டார்.
உண்மை. யார் யாரெல்லாம் அழகா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவர்கள்லாம் இந்த பட்டிமன்றம் முடிஞ்சு போய் உங்க ஆதார் கார்டை எடுத்து பாருங்க, உங்க கருவம் கலைஞ்சிரும்.
அனௌன்ஸ் பண்ணுவாங்க, இன்னைக்கு நம்ம ஊருக்கு ஆதார் எடுக்க வராங்க, எல்லாரும் வந்துருங்க. நம்ம ஆம்பளையெல்லாம் சட்டையை போட்டுக்கிட்டு பேசாம போய் உட்காந்துருவோம். இந்த பெண்கள்லாம் பட்டு சேலை கட்டி பவுடர் அடிச்சு ரெட்டை வடம் செயின் போட்டு பூ வச்சு போய் உட்காருவாங்க. உட்காந்தவொடனே எடுத்தாச்சு போன்றுவான். என்னடி ரெடிலாம் சொல்லாம எடுத்து விட்டாங்க. ஒரு வாரம் சென்று போஸ்ட் ஆஃபீஸில் வரும் ஆதார் கார்டு வாங்கி பிரித்து பார்த்தீங்கன்னா சாத்தி வச்ச பணம் மாதிரியே எடுத்து அனுப்பியிருப்பாங்க. இதான் வாழ்க்கை.
ஆனா இவ்வளவு பேச்சு பேசுறாங்க இல்லைங்க. நான் கேக்குறேன், நீங்க இப்போ ஒரு கல்யாணத்துக்கு போறீங்க.
சரி,
கல்யாணத்துக்கு போன உடனே அங்கே உங்க மாமனார் உங்களை பார்த்துட்டு வீட்டுல வரல அப்படின்னு கேட்பாங்களா? உங்க வீட்டுல உங்க சொத்து வரல, உங்க பணம் வரல, உங்க நகை வரல நாங்க கேட்பாங்க.
என் மாமனார் அதெல்லாம் கேட்க மாட்டார். மாப்பிள்ள
இருக்கட்டுங்க, எதை கேட்க
எங்களுக்கு தான் எங்களுக்கு தான் அந்த டீலிங் தெரியும்.
ஏங்க, எந்த டீலிங்கா இருந்தாலும் உறவு இருந்தா தானங்க அதை கூட கேட்க முடியும்.
ஆ,
அப்படிப்பட்ட உறவு குடும்பத்துல இருக்கும்போது எப்படி இருக்கும் மகிழ்ச்சி?
எப்படி இருக்கும்?
உண்மையிலேங்க கணவனுக்கு மனைவிக்கு சண்டை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து தான் பெத்த புள்ள வந்து சமாதானப்படுத்தும்.
ஆ,
அதுதான் குடும்ப ஒற்றுமை உறவுங்கிறது.
ஆஹா ஆஹா, கண்ணா நீ உக்காரடா கண்ணா.
ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே, நிறைவா சொல்றேன் ஒண்ணு, பணத்தை வச்சு இவங்க மெத்தைய வாங்கலாங்க, ஆனால் தூக்கத்தை வாங்க முடியாது. பணத்தை வைத்து சொத்து சுகம் எல்லாத்தையும் வாங்கலாம், ஆனா ஒரு தாயினுடைய அன்பை பாசத்தை இவங்களால விலை கொடுத்து வாங்க முடியுமா நடுவர் அவர்களே? அப்படிப்பட்ட பாசத்தை கூட ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், ஆனா ஒரு தாயினுடைய அன்பை நீங்க என்னைக்கு விலை கொடுத்து வாங்க முடியாது. அதோட நிறைவா உட்கார்ந்துடுறேன் நடுவர் அவர்களே.
ஆஹா,
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா ஆரிரோ ஆராரிரோ ஆராரிரோ.
அம்மா நல்லா பாடுறீங்க.
ஆகவே
நம்ம ஊருக்கு வந்திருக்கீங்க.
ஆமா நடுவர்,
நீங்க நாலு படத்துல தான் பாடிருக்கீங்க.
ஆமா,
நாற்பது படத்துக்கு மேல பாடணும்.
நன்றி
நூறு வயசுக்கு மேல வாழணும்.
நன்றி நடுவர் அவர்களே.
என்ன உன் புருஷன்ட்ட கேளு.
நான் எத்தனை வயசு வரையும் வாழணும்?
ஒரு பையன் புருஷன்ட்ட கேட்டு என்ன சொல்ல போறாங்க சொல்லு.
ஆகவே நடுவர் அவர்களே, மனநிறைவான வாழ்க்கை என்பது சொத்து பத்தை விட சொந்த பந்தங்கள் தான் என்று சொல்லி உண்மையிலே பாருங்க, சொத்து பத்துங்கிறது வந்து ஒவ்வொரு மனிதனுக்கு இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு போயிரும். நாம மாண்டு போனாலும் தூக்கி தீ வைக்க உறவுங்கிற ஒன்று இருந்தால்தான் குடும்பத்தின் மகிழ்ச்சி என்ற நிலையான நிம்மதியான வாழ்க்கை நிலைக்கும் என்று சொல்லி, சொத்து பத்தோடு வாழ்வது வாழ்க்கை அல்ல, சொத்து பத்தோடு வாழ்வது வாழ்க்கை அல்ல, சொந்த பந்தங்களோடு வாழ்வதுதான் மனநிறைவான வாழ்க்கை என்று சொல்லி இதுவரை கேட்டு சுவைத்த உங்களின் திருப்பாதங்களை பணிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு. அடுத்த வருஷம் நிறைய டைம் தரான். வாங்க. அம்மாவை பத்தி அழகா சொன்னாங்க. கட்டுன பொண்டாட்டிக்கு நகை வாங்கி கொடுத்தா சந்தோஷப்படுவா, பெத்த பிள்ளைக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்தா சந்தோஷப்படும், பெத்த பையனுக்கு செல்போன் வாங்கி கொடுத்தா சந்தோஷப்படுவான். ஒரு பெத்த தாய் எப்ப எதுக்கு சந்தோஷப்படுவா தெரியுமா? என்ன வேணுமான்னு கேட்டாலே சந்தோஷப்படக்கூடியவள்தான் நம்மை பெற்றெடுத்த தாய். அப்படிப்பட்ட தாயை பத்தி அருமையா சொல்லியிருக்காங்க. உறவுகள்ங்கிறது சரியா இருக்கணும், சரியா இருக்குன்னு அவங்க சொல்றாங்க. ஆனா அந்த பணம் படுத்துற பாடு என்ன பாடு படுத்துது தெரியுமா? சாயந்தரம் நான் கொஞ்சம் லேட்டு, காரணம் ஒரே ஒரு ஆளு திருச்சியிலேருந்து கரூர் பஸ் ஏறி மூணு பேர் சீட்டில் மூணு சீட்டு முன்னாடி சன்னல் ஓரமாக உட்காந்தேன். பஸ்ஸு பஸ் ஸ்டாண்டை விட்டு தான் வெளியில வந்துச்சு. ஒருத்தன் ஒடியாந்து என் பக்கத்துல உட்கார்ந்தான். பட்டையெல்லாம் போட்டிருந்தான். வெளிப்பட்டை மட்டும் இல்லை, உள்பட்டையும் போட்டிருந்திருப்பான் போல, எனக்கு தெரியல. பஸ்ஸு எங்கே போகுதுன்னு கேட்டான். எங்கே போகுதுன்னே தெரியாம ஏறி இருக்கான்னா எவ்வளவு பெரிய போதையா இருப்பான். பஸ்ஸு கரூர் போகுதுன்னு. அப்படிலாம் போகக்கூடாதே அப்படின்னா கிரகத்தை கூட்டுறான்டான்னு எந்திரிக்க போனேன். கம்பியோட கேட்டு போட்டு புடிச்சுக்கிட்டான். உக்காரு உக்கார். நான் ஜன்னல்லே சாஞ்சிட்டேன். கண்ட்ரக்டர் வருவாரா? வருவார் வருவார் ம் அப்படின்னா உங்கையில குப்புன்னு அடிக்குது. என்னென்ன ஊர் வரும்னு கேட்டான். திருச்சி, பெட்டவாத்தலை, குளித்தலை, கரூர்னு. அப்படிலாம் வரக்கூடாதுன்னா எந்திரிக்க போனோம்னா வாந்தி எடுக்கிற மாதிரியே அவன் வாயை என் வாங்கிட்டு கொண்டு வரான், எடுத்துன்னு தொலைய மாட்டான். தம்பி அப்படின்னா அண்ணேன்னு மரியாதை கொடுத்துட்டேன். ஏன்னா வாந்திய வாயில விட்டுருவான். கரூர் ரொம்ப நாள் அந்த இடத்துல இருக்கு, திருச்சியும் ரொம்ப நாளா அந்த இடத்துல இருக்கு. திருச்சியை தூக்கி குளித்தலையில வைக்கணும், குளித்தலையை தூக்கி கரூர்ல வைக்கணும். என்ன சொல்றான்னா முடியாதுன்னா வாந்திய வாயில விட்டுருவான். அப்படியே செய்வோம்னே அப்படின்னு நாங்க பேசினதை பின்னாடி ரெண்டு பேரும் கேட்டுக்கிட்டு இருந்திருக்கானுவோ. அதுல ஒருத்தன் சொன்னா முன்னாடி பாடுறா ரெண்டு குடியார பயலுவோ என்னம்மா பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு.
குடிச்சது அவன், மாட்டினது நான். இன்னொருத்தன் சொன்னான், இவன் கொஞ்சமா தான் ஏத்தி இருப்பான் போல இருக்கு, அந்த மூக்கு நீளமா இருக்கவன் தாண்டா ஃபுல்லா ஏத்திருப்பான் போல இருக்கு, இவன் சொல்றதுக்கு பூரா ஆமா போடுறான். அவன் போட்ட நூத்தி எண்பது ரூபாய்க்கு எண்ணெயை சீரழிச்சு விட்டான். இவ்வளவு சிக்கல்ல மாற்றம் ஒரு மனுஷன். அப்ப பணமும் வேலை செய்யுது. இப்ப ரெண்டு பேரும் கடைசியில எதுக்கு வந்தோம் தெரியாம முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களை இறக்கி விட்டா தான் ஒரு தீர்ப்புக்கு வர முடியும். நீங்களும் நல்லா ரசிக்கிறீங்க. சிலர்லாம் ஆத்திர அவசரம் மணி பன்னெண்டுக்கு மேலே ஆனவனே பன்னெண்டரை ஆனவனே அவசரத்துக்கு சின்ன பிள்ளை வச்சிருக்கவும் முடியாதவங்க நேற்று நாடகம் பார்த்தவங்க கொஞ்சம் பேர் போறாங்க. சிலர் போகலை, அங்கனே சேர்ல தூங்குறாங்க. அப்பப்போ முழிச்சு பார்க்குறாங்க, இன்னும் இவங்க போகலை, டப்பு உட்காந்துக்கிறாங்க. இந்த முன்னாடி தூங்குனவர் முழிச்சுட்டாரு டப்புன்னு உன்னை தான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பச்சை துண்டை தண்டு தலையில வச்சிருந்தா கண்டுபிடிக்காம இருப்பேன்னா எல்லாரும் எழுப்புவேன். இப்பொழுது இந்த அணியினுடைய நிறைவு பேச்சாளர், மன நிறைவான பேச்சாளர் பெரும்புலவர் அருமை தம்பி கோப்பா ரவிக்குமார் அவர்கள்.